வணக்கம் தோழர்களே. TVK கட்சி தான் அடுத்த ஆட்சி அமைக்க போகுதுங்க. காரணம் என்ன? அதிமுகவினுடைய முக்கிய தலைவராக இருந்த sengottaiyan அடுத்து விஜய் அண்ணா கட்சியில போய் சேர்ந்துட்டாரு. இனி தமிழ்நாட்டுல TVK தான், விஜயினுடைய tamilaga vetri kalagam தான் அப்படின்னு ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க. இன்னைக்கு 10 மணிக்கு 10:30 போல அண்ணன் போய் சேர போறாரு. தமிழ்நாட்டுல என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, நிறைய பேர் கட்சி ஆரம்பிப்பாங்க, நிறைய பேர் காணாம போவாங்க. இதுதான் தமிழ்நாட்டினுடைய அரசியல் வரலாறா இருக்கு. இங்க ஸ்ட்ராங்கா ரெண்டு கட்சி இருக்குன்னா ஒன்னு அதிமுக, இன்னொன்னு திமுக தான். இப்ப ஆட்சியில திமுக இருக்கு. அப்ப ஸ்ட்ராங்கா இருக்கிற கட்சிகள் எல்லாம் உடைச்சா மட்டும்தான் இங்க RSS BJP சங்க பரிவார் கும்பல் தன்னுடைய காலை பதிக்க முடியும். அவங்களும் 80கள்ல இருந்து போராடி பாக்குறாங்க, வாய்ப்பே இல்லாம இருக்கு. இன்னைக்கு அதிமுகவுல முக்கியமான தலைவர்கள் அற்ற சூழ்நிலையில இதை சாத்தியப்படுத்திக்கணும் அப்படின்னு பயங்கர வேகமாக களத்தில் இறங்கி அதிமுகவை உடைக்கிற, அதுவும் செதில் செதிலா உடைக்கிற வேலையை பக்காவா ஸ்கெட்ச் போட்டு இறங்கி இருக்கு RSS BJP சங்க பரிவார் கும்பல். இதுக்கு இடையில தான் இந்த மாதிரியான சந்திப்புகள்லாம் நடக்குது. முதல்ல பாஜகவுடைய வேலை என்ன? தமிழ்நாட்டுக்குள்ள கால் பதிக்கணும். அப்ப ரெண்டாம் கட்ட மூணாம் கட்ட கட்சிகளை எல்லாம் உடைக்கணும். தமிழ்நாட்டுல ரெண்டாம் கட்ட கட்சி எதுனா அதிமுக. அதை உடைச்சிட்டோம்னா ஓரளவு நம்ம காலை ஊண்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப ரெண்டாம் கட்சியை உடைக்கணும்னா என்ன பண்ணணும்? உள்ள இருக்கிறவங்கள கோல் மூட்டி சதைச்சு விட்டுறணும். அப்ப உள்ள இருக்கிறவங்க யாரு? ஓபிஎஸ் ஒரு பக்கம், இபிஎஸ் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் டிடிவி தினகரன், இன்னொரு பக்கம் சின்னம்மா. இவங்களெல்லாம் தனித்தனியா பிரிச்சு விடணும். அப்ப என்ன பண்ணலாம்? சின்னம்மா முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு ரெடி ஆகும் போது சின்னம்மாவை காலி பண்ணி அவங்க மேல இருந்த ஊழல் வழக்க ரெடி பண்ணி தூசி தட்டி அவங்கள 4 வருஷம் ஜெயிலுக்கு அனுப்பலாம். மொத விக்கெட் அவுட். ரெண்டாவது, யாரை முதலமைச்சராக்குவது அப்படின்னு முடிவு பண்ணி சின்னம்மா ஜெயிலுக்கு போறதுக்கு முன்னாடி இபிஎஸ் ரெடி பண்றாங்க. அவரை ப்ரமோஷன் கொடுத்து அவரைத்தான் முதலமைச்சராக்கணும் அப்படின்னு சொன்னவர் டிடிவி தினகரன். இதெல்லாம் கூவத்தூர்ல நடந்த கூத்துகள்ல ஒண்ணு. அப்புறம் எல்லாரையும் ஏமாத்தி கையெழுத்து வாங்கின பிறகு இபிஎஸ் தான் முதலமைச்சர்னு அறிவிச்ச பிறகு தலையிலே அடிச்சுட்டு நின்னாங்க அதிமுகவினர். ரெண்டாவது விக்கெட் ஒண்ணு மேல வந்துச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மூணாவதா டிடிவி தினகரனை இவங்க உடனடியா கட்சியை விட்டு தூக்கி வெளியேறிஞ்சார். இவங்கெல்லாம் அம்மாவால் வெறுக்கப்பட்டவர்கள், தூக்கி எறியப்பட்டவர்கள், தூக்கி வெளியேறிஞ்சார். மூணாவதா ஓபிஎஸ். ஓபிஎஸ் அவர்கள் நான் தான் முதலமைச்சரா இருப்பேன், நீ எப்படி முதலமைச்சரா இருப்பேன்னு கட்சியை எதிர்ப்பு கொடி இறக்குறாரு. அந்த சமயத்துல அவரை எப்படி காலி பண்றதுன்னு பாஜக யோசிக்குது. அப்ப தர்ம யுத்தம் நடத்தியா அப்படின்னு அந்த அம்மா அந்த ஆளை கொண்டு போய் தர்ம யுத்தம் நடத்த வச்சு கொஞ்சம் பேரை பிரிச்சு விட்டு பெரிய ஒரு பரபரப்பான சூழலை அதிமுகக்குள்ள உருவாக்குனாங்க. இந்த பக்கம் அப்படியே வந்தீங்கன்னா இந்த அம்மா ஜெயிலுக்கு போனோம்னா இந்த அம்மா காலி. அப்போ சசிகலா காலி, டிடிவி காலி, ஓபிஎஸ் காலி. இப்போ ஓபிஎஸ் ரெடி பண்ணி துணை முதலமைச்சரா மோடி அவர்கள் சொன்ன உடனே இவர் ஓகேன்னு மண்டையாட்டிட்டு போயிட்டாரு. அப்போ இந்த இவங்களை இயக்குற ஒரு மிகப்பெரிய சக்தியாக பாஜக உருவெடுக்குது.
ஏன்னா இவங்கள வலுவா நின்னு மல்லு கட்டுறதுக்கு ஆள் இல்ல அதிமுக. இந்த சூழ்நிலையில தான் கட்சியில இருக்கிற ஒரு ஒருத்தரா வெளியே அனுப்புகிற வேலையை இபிஎஸ் பாக்குறாரு. அவருடைய வேலை என்ன அப்படின்னா சொத்தை பாதுகாக்கணும், பதவியை பாதுகாத்துக்கணும், தாம் பையனுக்கு பின்னாடி எல்லாத்தையும் கொடுத்து விட்டுறணும் அப்படின்ற ஒரே நோக்கத்தோட நம்ம அண்ணன் இபிஎஸ் வேலை பாக்குறாரு. இந்த சூழலை மிகச்சரியா பயன்படுத்திக்கிட்டு தான் ஒரு ஒரு காயா அடிச்சு ஆடி நகர்த்தி காலி பண்ணிடுச்சு. இப்போ இவர் போய் சேர்ந்திருக்காருல்ல, யாரு? sengottaiyan. sengottaiyan சட்டமன்றத்துல பேசுனது இன்னும் என் காதுக்குள்ளே ஒலிச்சிட்டு இருக்கு. அவர் ரொம்ப ஆணித்தரமா பேசுறாரு. தமிழ்நாட்டுல திராவிட கட்சிகள் தான் ஆட்சி அமைக்கும், வேற எந்த தேசிய கட்சிகளுக்கும் இங்க இடம் இல்ல, தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிற எந்த கட்சிக்கும் இடம் இல்லைன்னு அப்படியே உணர்ச்சி பொங்க பேசினவர் தான் இந்த sengottaiyan. இதுவும் போன வருஷத்துக்கு முத வருஷம் பேசுறாரு சட்டமன்றத்துல. என்னங்க, தமிழ்நாட்டுல திராவிட கட்சிகள் தான் ஆளுன்னீங்க, திராவிடத்தை பத்தி திராவிடம்னு ஒரு சொல்லு இருக்குன்னா அதுக்கு ஸ்பெல்லிங்கே தெரியாத டிவிக்கே கூட சேர்றீங்களே அப்படின்னு யாரும் கேட்டக்கூடாது. ஏன்னா அண்ணனுக்கு போறதுக்கு இடம் இல்லை, அதனால டிவிக்கே கூட போறாரு. இன்னொரு விஷயம் சொல்லலாம் அப்படின்னா, உண்மையிலேயே அவர் யாருங்க அப்படின்னா பெரிய ஆள் தான், இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. முத முதல்ல 74ல ஆட்சி அமைக்கிற போது முதல் எம்எல்ஏவா போனவர் இவர் தான். முத முதல்ல ஆட்சி அமைக்கும் போதே அதிமுகவின் எம்எல்ஏக்கள்ல ஒருத்தரா இருந்தவர் தான் sengottaiyan. ரெண்டாவது, நெருக்கடி காலத்துல 75கள்ல நெருக்கடி காலத்துல கட்சியினுடைய பெயரை மாத்தணும், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அனைத்திந்திய அண்ணா திராவிட அப்படின்னு ஒரு சொல்ல முன்னாடி போட்டு மாத்தணும். இந்தியா ஃபுல்லா எங்க கட்சி இருக்கு, அதனால ஒழிக்க முடியாது அப்படின்னு மாத்தணும். அதற்கான பொதுக்குழுவை 75கள்ல எங்க நடத்துறாருன்னா இங்க கோவையில நடத்தி அந்த பொதுக்குழுவுல பேர் மாற்றுவதற்கு பெரிய காரணமா இருந்தவரும் இந்த sengottaiyan தான், மறுப்பதற்கு இல்லை. இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்றேன், sengottaiyan சரியான இடத்துக்கு போய் சேர்ந்திருக்காருன்னு இன்னொரு விஷயத்த சொன்னா நீங்க புரிஞ்சுக்குவீங்க. 1992கள் போல 90களினுடைய தொடக்கத்துல வாச்சாத்தி சம்பவம் நடக்குது. நீங்க துணை ராணுவ படை, காவல்துறை, காடுகள் பாதுகாப்பு படை, இவங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற கார்ட்ஸ், இவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு கிராமத்தையே சூறையாடுறாங்க. வாச்சாத்தி என்கிற கிராமத்தையே சூறையாடி அந்த கிராமத்துல இருக்கிற அத்தனை பெண்களையும் வண்டியில ஏத்திட்டு போய் வச்சு ஒரு காடுகளுக்குள்ள கொண்டு போய் பாலியல் வல்லுறவு செய்யறாங்க. எதுக்கு? வீரப்பன் தேடுதல் வேட்டை என்ற பெயர்ல இந்த அயோக்கியத்தனம், அநியாயம் அந்த பெண்களுக்கு நிகழ்த்தப்படுகிறது. இன்னொன்னு சொல்ல போனா அந்த பெண்கள், அந்த ஊரே அதிமுகவினுடைய தொண்டர்கள், அண்டர்லைன். அன்னைக்கு ஆட்சி செய்தவர் ஜெயலலிதா, அண்டர்லைன். அப்ப ஜெயலலிதா ஆட்சியின் போது ஜெயலலிதாவால் கொண்டாடப்படுகிற அதிமுக என்கிற மாபெரும் இயக்கத்தின் தொண்டர்களுக்கு தான் இது நடந்திருக்கு. அவங்கள காப்பாத்த ஆள் இல்ல, நீதிக்காக நின்று போராட ஆள் இல்ல, கம்யூனிஸ்டுகள் போராடுங்க. அரூர் தொகுதியினுடைய எம்எல்ஏவா 2 முறை இருந்தவர் தான் தோழர் அண்ணாமலை. அவர் போய் நிக்கிறார். அவரோட பழங்குடிகள் சங்கத்தினுடைய தலைவரா இருக்கக்கூடிய இன்றைக்கு மார்க்சிஸ்டுடைய செயலாளரா இருக்கக்கூடிய சண்முகம் தோழர் போறாரு. போய் இது பெருசாகுது, தமிழ்நாடு முழுவதும் போராட்டங்கள், மிகப்பெரிய நெருக்கடி ஜெயலலிதா ஆட்சிக்கு உண்டாகுது. ஏன்னா அங்க 20க்கும் மேற்பட்ட பெண்கள் பாலியல் வல்லுறவு செய்யப்பட்டிருக்கிறாங்க.
அப்ப இது பெரிய பிரச்சனையானோடனே ஜெயலலிதாக்கு தலைவலியாகுது. அன்னைக்கு வனத்துறை அமைச்சராக இருந்தவர் இந்த sengottaiyan தான். இவர் என்ன பண்ணிருக்காருன்னா, இந்த பிரச்சனை பெருசாகுது, போராடுறது 2 பேர் தான், இந்த போராடுற 2 பேரை வண்டியை வச்சு அடிச்சு தூக்குங்கயா, முடிச்சு விட்டு போங்கயா, ஏயா இதை பெருசாக்கி எனக்கு தலைவலியை உண்டாக்குறீங்கன்னு ட்ரங்கால் பண்ணி 92ல பேசுனதை ரெக்கார்ட் பண்ணிட்டாங்க. அன்றைக்கு அந்த தொலை தொடர்புல வேலை பார்த்த தோழர்கள் ரெக்கார்ட் பண்ணி அது ஒரு பெரிய பிரச்சனையா மாறி பெரிய அளவுல போச்சு அப்படின்றதையும் பார்க்கணும். இதெல்லாம் யார் சொல்றா அப்படின்னா, இந்த பாதிக்கப்பட்ட மக்களோடு நின்று அவர்களுக்கு 30 ஆண்டுகளுக்கு பிறகு நீதி பெற்று தந்த தோழர் சண்முகம் சொல்றாரு. பாருங்க.
அதிமுகவில் மிக முக்கியமான தலைவராகவும் வனத்துறை அமைச்சராகவும் இருந்த sengottaiyan வந்து அவர் தான் வனத்துறைக்கு பொறுப்பு. அதனால் அவர் இங்கேருந்து ஃபோன் பண்ணி அவங்க ரெண்டு பேரும் ரோட்டில் நடந்து போகும்போது ஒரு ஆக்சிடென்ட் ஏற்படுத்தி கதையை முடிங்கப்பா, என்ன அதுக்கு இதை போட்டு பெரிய தலைவலியாக இருக்கானுவா, அம்மா ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி இவர் வந்து ஃபோனில் அப்போல்லாம் எஸ்டிடி வந்து புக் பண்ணி தான் பேசணும், செல்லலாம் கிடையாது. நான் சொல்கிறது 92 லாஸ்ட்டு அல்லது 93 அந்த மாதிரி டைமு, செல்லு கிடையாது. அதனால் புக் பண்ணி தான் பேசணும். அப்படி ட்ரங்கால் புக் பண்ணி இவர் வந்து அங்கே இருக்கிற வனத்துறை அதிகாரிகளோட பேசுனதை நம்ம பிஎஸ்என்எல் அங்கே இருந்த நம்முடைய ஊழியர்கள் கேட்டுட்டு அதை அப்படியே ரெக்கார்ட் பண்ணி அமைச்சர் பேசுனாருன்னா இயல்பாக அவங்க ஏதோ ஒன்று, அதுவும் அப்போ வந்து ரொம்ப தீவிரமாக பேசப்பட்டு கொண்டிருந்த அந்த பிரச்சனை என்பது ரொம்ப தீவிரமாக பாதிக்கப்பட்டு கொண்டிருந்த ஒரு நேரமாக இருந்தது வாச்சாத்தி சம்பவம். அமைச்சர் பேசுகிறாருன்னே அவங்க உடனே அது இயல்பாகவே அவங்க ஏதோ ரெக்கார்ட் பண்ணணும்னு இது பண்ணி அதில் தான் இந்த இதெல்லாம் வருது, இல்லைன்னா நமக்கு தெரிஞ்சிருக்காது.
அப்ப உங்களுக்கு புரியுதா? தோழர் சண்முகத்தை கொலை செய்ய சொன்னவர் தான் இவரு. அவர் பார்க்கதான் அப்ராணி, ஆனா பக்கா கிரிமினல். இந்த பக்கா கிரிமினலும் பக்கா கிரிமினல்ஸும், ஏன்னா அங்க இருக்கிறதும் கார்பரேட் கிரிமினல்ஸ், சேர்ந்தா நல்லா தான் இருக்கும் அப்படின்ற சூழல்ல தான் இப்ப அண்ணாத்த போய் சேர்ந்திருக்கிறாரு. வாழ்த்துக்கள் மிஸ்டர் sengottaiyan, பக்காவா ஸ்கெட்ச் போட்டு போயிருக்கீங்க. இதுல எனக்கு இன்னொரு இருக்கும், இப்ப sengottaiyan இயக்குவது யார் அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். sengottaiyan எதுக்காக யாருக்கும் தெரியாம கமுக்கமா போய் டெல்லியில அமித்ஷாவை சந்திச்சாரு? அப்ப செங்கோட்டையனா அமித்ஷா இயக்குற ஒரு ஆள் தான். இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய அரசியல் இருக்கு. பாஜகவுல யாருமே உங்களுக்கு டிவிகேல இல்லையா? நிர்மல்குமார் யாரு? RSS காரரு. நிர்மல்குமார் இன்னைக்கு அந்த கட்சியினுடைய முக்கியமான பொறுப்பு. பொருளாளரா இருக்கிற வெங்கட்ராமன் யாரு? RSS காரரு. மார்டின் இருக்காரு இல்லையா, லாட்டரிக்காரரு, அவர் மருமை ஆதவு. அந்த ஆள் யாரு? பாஜகவோடு நெருக்கமாக இருப்பவர். இப்ப இந்த பாஜக கும்பலோட இருக்கிறவரும் பாஜக கிட்ட பிச்சை எடுத்து செங்கோட்டையனும் ஒண்ணு சேர்றாங்கன்னா இதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்குன்னு நம்பலன்னா நாம அரசியல் தெளிவற்றவர்கள் அர்த்தம். அப்ப இவங்களுக்கு இங்க 2 அஜெண்டா பாஜகவுக்கு உண்டு. ஒண்ணு, அதிமுகவை உடைச்சவங்களை ஒன்னா கூட்டி வச்சுக்கிட்டு அவங்கள சேர்க்கறது இல்ல, சும்மா சேர்த்து வச்சுக்கிட்டு ஒன்னா கூட்டி வச்சு இணைப்பது வேற, ஒன்னா கூட்டி வைப்பது வேற. இணைக்கிறது இவங்களுக்கு சம்பந்தம் இல்ல. ஏன்னா இணைச்சா அந்த கட்சி வலுவாயிரும், வலுவானா பாஜக உள்ள வர முடியாது. சோ இந்த கும்பலை எல்லாம் ஒன்னா வச்சுக்கிட்டு மிச்சம் இருக்கிற கும்பலையும் ஒன்னொன்னா உடைச்சு அவங்கள தனித்தனியா சில அஜெண்டாக்களை ஒதுக்குறாங்க. நேரடியா நின்று தமிழ்நாட்டுல திராவிட கட்சிகளையும் திராவிட கட்சிகளின் கூட்டணிகளையும் எதிர்த்து ஒரு பெரிய அடிச்சு ஆடுற ஆட்டத்தெல்லாம் பாஜகவால ஆட முடியாது. அப்போ டிவிகே போன்ற ஒரு கட்சியை உருவாக்க வச்சு, அது புஸ்ஸி ஆனந்த் மாதிரியான அரைவேக்காடுகளை வச்சு ஒரு உள்ளடி வேலையை பார்த்து 2 வருஷம் கடுமையான வேலையை பார்த்து ஒரு கட்சியை ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இந்த கட்சியோடைய ரோல் என்ன? திமுகவுக்கு எதிராக நின்று மக்களை காப்பாற்றுகிற ரோல். அதை யாரு கொடுக்கறது? பாஜக கொடுக்குது. அது எப்படி மக்களை காப்பாத்துறதா இருக்கும்? இந்த கட்சியை டிவிகேவை உருவாக்குறதுக்கு அவங்களுக்கு பூஸ்டப் பண்ணது யாரு? இங்க இருக்கிற பாண்டிச்சேரியின் முதலமைச்சர் ரங்கசாமி. ரங்கசாமி யாரு? பாஜகவினுடைய எடுபுடி. இவர் புஸ்ஸி ஆனந்த் யாரு? ரங்கசாமியின் எடுபுடி. இப்ப புரியுதுங்களா? ஆரம்பிக்கிறதே பாஜகவால தான் அந்த கட்சியை ஆரம்பிக்கிறாரு. இந்த எடுபுடிகளை எல்லாம் வச்சுதான் கட்சியை ஆரம்பிக்கிறாரு. அதனாலதான் பாசிசமாவது பாயாசமாவதுன்னு பேசினாரு. இன்னைக்கு வரையும் பாஜகவை சத்தமா வர அதட்டி பேச முடியல. ஏன்னா பாஜகவின் பி அஜெண்டால இருக்கிறவங்க தான் இந்த கும்பல். அப்ப இவங்க ஓட்ட பிரிக்கணும். ரெண்டாவது கருத்தியலா திமுகவுக்கு எதிரான ஒரு கருத்தை இளைஞர்கள் மத்தியில் உண்டாக்கணும். இதுதான் டிவி கேக்கு இருக்கிற அஜெண்டா. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்து இன்னொரு உள்ளடி வேலைகளை பார்த்து முடிஞ்ச அளவுக்கு நாம இங்க சீட்டை பிரிக்கிறது அப்படின்றதுக்கு இன்னைக்கு துணை போயிருக்கிறாரு. சரிங்க, யார் எப்படி போனா நமக்கு என்ன? பாஜகவுக்கு சொம்படிக்கிற யாரும் தமிழ்நாட்டுல கால் பதிச்சா சரித்திரமே இல்லை. விஜய்க்கு 2026 அரசியல்ல புரிஞ்சிரும் தமிழ்நாட்டு அரசியல் எவ்வளவு தெளிவா இருக்கு அப்படின்றதையும் அவர் புரிஞ்சுக்குவாரு. தெளிவா இருக்கணும். நாம இது மாதிரியான அரைவேக்காடுகள்லாம் ஒண்ணு சேர்றாங்க அப்படின்னா அவங்க சும்மா சலசலப்பை ஏற்படுத்துவாங்க, கதகதப்பை ஏற்படுத்துவாங்க, பதற்றத்தை ஏற்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கெல்லாம் பல பதற்றத்தெல்லாம் தமிழ்நாடு சந்திச்சுதான் இருக்கு. அதனால நொட்டாங்கையில தட்டிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். இன்னைக்கு 10:30க்கு சந்திக்கிறாரு அண்ணன் sengottaiyan. அதுக்கு பிறகு என்ன நடக்குதுன்றதுதான் அரசியல் ஆட்டமே. அதை பார்த்து நம்ம பேசுவோம் தோழர்களே.